ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். லாஸ்ட்டாக வந்து மாடி தோட்டம் அப்டேட் வீடியோ வந்து கொடுத்தேன். இன்றைக்கி வந்து அறுவடை வீடியோ வந்து பார்ப்போம். அப்புறம் வந்து மாடி தோட்டத்தில் க்ரோ பேக்கில் கிழங்குகள் வந்து எப்படி நடவு பண்ணுறது, எப்போ நடவு பண்ணுறது அப்படின்ட்டு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் போன வருஷம் நடவு பண்ணினது கூட வீடியோ வந்து போட்டிருக்கேங்க, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இன்னும் ஒரு வாரத்தில் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் கிழங்கு வகைகள் வந்து நடவு பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதை வந்து வீடியோ எடுத்து வேணால் போட்டு விடுறேங்க, நீங்கள் தேவைப்படுறவங்க பார்த்துக்குங்க. போன வருஷம் வந்து நான் கிழங்குகள் எல்லாமே மே கடைசியில் வந்து நடவு பண்ணினேன். இந்த வருஷம் கொஞ்சம் சீக்கிரமாகவே நடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு சில கிழங்குகள் முளைச்சி கொடியாகவே போக ஆரம்பிச்சிருச்சு. அதில் ஒன்று வந்து இந்த சிறுவள்ளி கிழங்கெல்லாம் கொடியாகவே போக ஆரம்பிச்சிச்சு. சீக்கிரமாகவே வந்து நடவு பண்ணணும். கிழங்குகள் எல்லாமே பார்த்திங்கன்னா மே கடைசியில் ஜூன் ஃபஸ்ட்டில் கூட நம்ம வந்து நடவு பண்ணலாம். நம்மளோட கிழங்குகள் வந்து எந்த அளவு முளைச்சி வந்திருக்கு அப்படின்ட்டு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த டைமில் வந்து நம்ம நடவு பண்ணிக்கலாம்.
உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீன் அமிலம், க்ரோபேக்ஸ் இதெல்லாம் எங்கள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைப்போம். பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம்.
இன்றைக்கி வந்து நம்ம ஃபஸ்ட்டு அறுவடை பண்ண போகிறது என்னன்ட்டு பார்த்தீங்கன்னா பிஞ்சு வெள்ளரி வந்து அறுவடை பண்ண போகிறோம். பிஞ்சு வெள்ளரி வந்து இன்றைக்கி 4 வெள்ளரிக்காய் வந்து அறுவடை பண்ணுறேன். இந்த 4 வெள்ளரிக்காயும் ஒரே கொடியில் தாங்க அறுவடை பண்ணுறேன். இது வரைக்கும் வந்து நம்ம பிஞ்சு வெள்ளரி ஒரே கொடியில் ஒரே சமயத்தில் 4 காய் அறுவடை பண்ணினதே கிடையாது. ஒரு காய் 2 காய் இந்த மாதிரி தான் கிடைக்கும். இந்த தடவை தாங்க 4 காய் வந்து அறுவடை பண்ணுறேன். ஆனால் ஒன்று பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 2 காய் அறுவடை பண்ணிட்டாங்க. இன்னும் நிறைய பிஞ்சு கூட போட்டிருக்குது இந்த கொடி. பரவாயில்ல, இந்த கொடி நிறைய காய் வந்து கொடுக்குன்ட்டு நினைக்கிறேன் இன்னும். ஏன்னா கொடியும் பார்த்தீங்கன்னா இன்னும் துவண்டு போகாமல் அப்படியே பசுமையாகவே இருக்குது கீழே இருக்க இலைகள் கூட. அதனால இன்னும் நிறைய அறுவடை கிடைக்கும். அடுத்து வந்து நம்ம வெண்டைக்காய் அறுவடை பண்ணிடுவோம். வெண்டைக்காய் வந்து இப்போ நமக்கு அறுவடை கொடுக்கறது ஒரு 5 செடி தாங்க இருக்குது. ஏன்னா பேட்ச் பேட்சாக போட்டனால 5 செடி தான் இப்போதைக்கு அறுவடை கொடுக்குற மாதிரி இருக்குது. இப்போ வந்து ஒரு 5 செடி தனியாக வந்து போட்டு விட்டுருக்கேங்க. 5 செடியில் பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்துக்கு வந்து நமக்கு ஒரு 5 காய் வந்து கிடைக்குதுங்க. 5 காயை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது இல்லைங்களா. இப்போ இன்றைக்கி 5 காய் பறிச்சுன்னா நாளைக்கு எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 2 காய் வந்துடுதுங்க. அதை போட்டு ஒரு காரக்குழம்பு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறைய செடி ஒரே சமயத்தில் வைக்கணும் அப்படின்ட்டு ஆசை தான். என்ன பண்ணுறது, மாடியில் இடம் பற்றாக்குறை. அடிக்கடி நான் இதை வந்து சொல்லியிருக்கேன். அந்த பேக் காலியாக காலியாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போட்டுக்கிறது. அப்படியே வெண்டைக்காய் செடி பக்கத்துலேயே கொத்தவரங்காய் ஒரு 2 செடி இருக்குது. அந்த 2 செடியில் காய் இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். இந்த 2 செடி தான் இப்போ அறுவடை வந்து கொடுக்குது. இன்னும் 2 செடி பூ எடுத்துருக்குதுங்க. அதில் என்ன பிஞ்சு போடலை, இப்போ தான் பூ பூத்துருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேக்கில் இப்போ விதை வந்து போட்டு விட்டுருக்கேங்க. பேகு காலியாக காலியாக வெண்டைக்காயும் கொத்தவரங்காய் அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளரி இது 3 போட்டுக்கிட்டே இருக்கேங்க. ஏன்னா சம்மரில் வந்து என்னென்ன வந்து நமக்கு நல்லா ஈஸியாக ஈல்டு கொடுக்குமோ அதை மட்டும் நான் வந்து போட்டுக்கிறது. சம்மரில் பார்த்தீங்கன்னா நமக்கு வெண்டைக்காயும் நல்லா வருது, கொத்தவரங்காய் சொல்லவே வேணாம், ஜம்முன்னு வருதுங்க.
அப்புறம் பசங்களுக்கு வெள்ளரிக்காய் வேணும், அதனால வெள்ளரிக்காயும் இப்போ வந்து நிறைய போட்டிருக்கேன். இப்போ கூட பார்த்தீங்கன்னா அறுவடையும் வெள்ளரி கொடுத்துக்கிட்டு இருக்குது. புதுசாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேக்கில் கூட வெள்ளரி செடி வந்து போட்டு விட்டுருக்கேன். அப்புறம் அந்த பழ வெள்ளரி இருக்குது இல்லைங்களா, அதுவும் போட்டிருக்கேன். அதில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு காய் அறுவடைக்கு வர்ற ஸ்டேஜில் இருக்குது. இன்னும் ஒரு 2 நாளையில் வந்து அறுவடை பண்ணலாம். பசங்க கூட கேட்டாங்க, ரொம்ப நாளாக வெள்ளரிக்காய் போடலையே அப்படின்ட்டு சொல்லி அவங்களுக்காகவே போட்டுட்டேங்க. ஏன்னா வெள்ளரிக்காய் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. எங்கள் பெரிய பையன் சொல்லவே வேணாம், அவர் விரும்பி சாப்பிடுவார். அதனால் டெய்லியும் நமக்கு வெள்ளரிக்காய் நம்ம தோட்டத்திலேயே கிடைக்கணும் அப்படின்ட்டு சொல்லி போட்டிருக்கேங்க. இன்றைக்கி அறுவடை பண்ணியிருக்கிறது வந்து ஒரு 4 காய் அறுவடை பண்ணியிருக்கேன் வெள்ளரிக்காய். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ முந்தா நாள் வந்து ஒரு 2 காய் வந்து பறிச்சேங்க. அப்புறம் இன்னும் ஒரு 2 நாள் கழிச்சு கூட 2 காய் வந்து வரும். நமக்கு தினமும் கிடைக்கணும் அப்படின்ட்டு சொல்லி தான் நிறைய போட்டிருக்கேன். அப்புறம் நம்ம லேண்டில் வேறு ஸ்டார்ட் பண்ணியாச்சு இல்லைங்களா, அங்கே வந்து நிறைய விதை வந்து போட்டு விட்டுருக்கேங்க வெள்ளரிக்காலாம். அங்கே ஃபார்மில் வந்து நிறைய விதைகள் வந்து போட்டிருக்கேன். அதெல்லாம் வந்து என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்ட்டு அதெல்லாம் வளர்ந்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட வந்து காமிக்கிறேங்க. கொஞ்சம் பசுமையாக காமிச்சா உங்களுக்கு பார்க்கறதுக்கும் நல்லா மகிழ்ச்சியாக இருக்கும், ஹாப்பியாக பார்ப்பீங்க. அதனால் நான் வளர்ந்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட வந்து காமிக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா செரி tomato ஒரே ஒரு செடி இருக்குன்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, அதில் பழம் கூட ஒரு 4 பழம் இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். தக்காளி எல்லாம் இப்போ போடலைங்க, அதெல்லாம் ஆடிப்பட்டத்துக்கு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். கோவக்காய் வந்து இப்போ நமக்கு ரெகுலராக கிடச்சிக்கிட்டே இருக்குதுங்க. வார வாரம் நிறைய கிடச்சிக்கிட்டே இருக்குது. கோவக்காய் இலைகள் வந்து மஞ்சளாக இருக்குது அப்படின்ட்டு சொல்லி கேட்டிருந்தீங்க இல்லைங்களா, அது வந்து கொஞ்சம் பழைய இலைகள் வந்து மஞ்சளாகி கருகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கட் பண்ணி போட்டுடுங்க. வெயிலில் கொஞ்சம் இலைகள் வந்து அப்படி தாங்க இருக்கும், அது ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் ஒரு மாதம் ஆயிட்டு கொஞ்சம் இந்த வெப்பச்சலன மழையெல்லாம் பெய்ய ஆரம்பிச்சுது அப்படின்னா கொஞ்சம் சரியாயிடும், நல்லா வந்துடும். கோவக்காய் மட்டும் இல்லை, எல்லா செடிகளும் அந்த மாதிரி தாங்க இருக்கும் இந்த சம்மரில். அப்புறம் வந்து ரொம்ப வளர விடாதீங்க. பந்தலுக்கு மேலே ரொம்ப தூரம்லாம் வளர விட்டுறாதீங்க. அதை சுற்றிலும் ஒரு 4 அடி ரவுண்ட் பண்ணி மட்டும் வச்சுக்குங்க. அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி விட்டுக்குங்க. நானும் ரொம்ப வளர விடுறதில்ல. ஏன்னா நம்ம வச்சுருக்கிறதே சின்ன பேகு, 15க்கு 15 சைஸ் பேக்கில் வச்சுருக்கோம். அப்புறம் இன்னொரு கொடி பார்த்தீங்கன்னா 15க்கு 12ல் வந்து வச்சுருக்கேன். அதனால் ரொம்ப தூரம் வளர விடக்கூடாது அப்படின்ட்டு கட் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கிறேன். அதை கட் பண்ணி கட் பண்ணி விடும்போது புதுசு புதுசாக தளிர் வந்து அதில் காய் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதை வந்து கொஞ்சம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும் நம்ம ப்ராப்பராக, அப்படின்னா நமக்கு நல்ல ஈல்டு கொடுக்கும். இந்த வருஷம் வந்து சம்மர்லேயும் நம்ம மாடி தோட்டம் நல்லா பசுமையாகவே இருக்குதுங்க. போன வருஷம்லாம் சம்மரில் வந்து சில பேகுகளை வந்து காலி பண்ணி போட்டுட்டேன், வெயில் முடிஞ்சு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி போட்டுட்டேன். ஆனால் இந்த வருஷம் அப்படி போடலை. பேகு காலியாவ காலியாவ நான் செடிகள் வந்து வச்சுக்கிட்டே தாங்க இருக்கேன். நேற்றுக்கு கூட எங்கள் பையன் வந்து பார்த்துட்டு நல்லா இருக்கே, சம்மர்லேயே நல்லா ஜம்முன்னு பச்சையாக இருக்கே அப்படின்ட்டு வந்து சொன்னாப்புல. ஏன் இந்த வருஷம் நான் வந்து காலி பண்ணி போடலை, செடிகள் வந்து வச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மேலே செடிகள் வைக்கும்போது கீழே வெயிலோட தாக்கம் வந்து கம்மியாக இருக்குதுங்க. இப்போ தோட்டம் இல்லாத வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கும். ஃபேன் போடும்போது அப்படியே அனல் காற்றா வரும், செவுரெல்லாம் சூடாக இருக்கும். நாங்கள் மாடி தோட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். அனல் காற்றா அடிக்கும், செவுரெல்லாம் சூடாக இருக்கும், பகல்லையே இருக்க முடியாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தோட்டம் ஆரம்பித்ததுக்கப்புறம் அந்த அனல் காற்றும் இருக்கிறதில்ல, ஃபேன் ஓடும்போது செவுரும் பார்த்தீங்கன்னா சூடாக இருக்கிறதில்ல.
ரொம்ப நல்லாவே இருக்குது. அதனாலேயே வந்து நம்ம மாடி தோட்டத்தை காலி பண்ணக்கூடாது, சம்மர்லேயும் செடி வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ட்டு வந்து இப்போ போட்டுக்கிட்டே இருக்கேங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம கோவக்காய் அறுவடை முடிஞ்சு முளைக்கீரை அறுவடையும் பண்ண ஆரம்பிச்சாச்சுங்க. முளைக்கீரை வந்து இந்த பேக்கில் ஏற்கனவே ஒரு கட்டுக்கிட்ட அறுவடை பண்ணிட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா. நல்லா வளர்ந்த கீரையாக பறிச்சிட்டேன். மிச்சம் சின்ன இருந்த செடியெல்லாம் இப்போ வளர்ந்து வந்து நிற்கிது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். நம்ம வீட்டில் இப்போ ரெகுலராக வாரத்தில் எப்படியும் ஒரு 2-3 நாள் கீரை வந்துடுதுங்க. ஒரு நாள் கீரை பொரியல், ஒரு நாள் கீரை சாம்பார் இல்லை கூட்டு, ஒரு நாள் கீரை வடை, இந்த மாதிரி மாற்றி 3 நாள் கிடைக்கிற மாதிரி பண்ணிடுறது. ஏன்னா ஒரே மாதிரி சாம்பாராக கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி வடை, போண்டா இதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டா சாப்பிட்ருவாங்க. பக்கத்தில் பாருங்கள் மயில் கீரை. அடுத்து நம்ம அறுவடை பண்ண போகிற கீரை வந்து இந்த மயில் கீரை தாங்க. மயில் கீரை அறுவடை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கடுத்து சிறுகீரை வந்து வந்துடும். சிறுகீரைக்கு அடுத்து அப்புறம் பார்த்தீங்கன்னா சிகப்பு முளைக்கீரை போட்டிருக்கேன், அது வந்துடும். இடையில பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரையும் இருக்குது, அதையும் பறிச்சுக்குவேன். இன்றைக்கி வந்து நம்ம காய்கறிகள் எல்லாம் அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. என்னென்ன பறிச்சிருக்கோம் அப்படின்ட்டு பார்த்துடுவாங்களா? கோவக்காய் பாருங்கள், பார்க்கறதுக்கு ஒரு குட்டி வெள்ளரிக்காய் மாதிரியே இருக்குது. நல்லா நீட்டு நீட்டாக இருக்குது. இன்றைக்கி நிறைய கோவக்காய் வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பிஞ்சு வெள்ளரி, 4 பிஞ்சு வெள்ளரி வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். ஜம்முன்னு இருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு கீரை, முளைக்கீரை வந்து பறிச்சிருக்கோம். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் கொஞ்சம் இருக்குது, அதுவும் பறிச்சாச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா 4 செரி tomato இருந்தது, அப்புறம் கொஞ்சம் வெண்டைக்காய் இருந்ததுங்க. இன்றைக்கி வந்து நம்ம இந்த காய்கறிகள் தான் அறுவடை பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு அறுவடை வீடியோ பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.